தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இப்போ பொதுவாக நம்ம சொல்ல கேள்விப்படுறோம், அவனுக்கு என்னடா இப்போ சுக்கிர திசை அடிக்குது அப்படின்னு சொல்லுவோம். அடிக்கிறவனு பார்த்தா தாங்க, அவனை போய் கேட்டால் தாங்க தெரியும் எப்படி இருக்குன்னு. சுக்கிர திசைன்றது உண்மைதாங்க. சுக்கிர திசை அப்படின்றது ஒரு சிலருக்கு சுக்கிர திசையே வராமே இறந்து போயிடுறாங்க. அப்புறம் அதுக்கெல்லாம் என்ன சொல்லுவீங்களாம்மா? சுக்கிர திசைன்றது இருபது ஆண்டு காலங்கள் எடுக்கக்கூடியது சுக்கிர திசை. சுக்கிரனாகப்பட்டவர் அவங்களுடைய ஜாதகத்தில் ஒன்பதாம் இடம் பாகிஸ்தானத்திலையும் பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்திலையும் ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானத்திலும் இருந்தால் மனைவியால் தாய் தகப்பனால் ஸோ நல்ல முன்னேற்றங்களும் சந்தோஷமான ஒரு குடும்ப வாழ்க்கையும் அமைச்சு கொடுக்கலாமா. இதே சுக்கிரனாகப்பட்டவர் ஒரு ஜாதகத்தில் மூணாறு எட்டு பன்னெண்டில் நீச்சமானார்னோ மறைஞ்சு விட்டாருன்னா ஒரு நிம்மதியான குடும்ப வாழ்க்கை இருக்காதுங்களாமா. பொதுவாக சுக்கிர திசையாகப்பட்டதுங்க ஒரு நபர்களுக்கு முப்பத்தி ரெண்டு வயது கடந்து வரணுங்க. முப்பத்தி ரெண்டு வயதுக்குள்ளே சுக்கிர திசை வந்தாலும் அது வேலை செய்யாதுங்களாமா, குடும்பத்தை பிரித்து விட்ருங்க. அதுதான் குட்டி சுக்கிரன் குட்டி செவுரு அப்படின்னு சொல்லுவோம். அதனால் அந்த குட்டி வயசில் முப்பத்தி ரெண்டு வயதுக்குள்ளேயும் சுக்கிர திசை வரக்கூடாதுங்க. அதுவும் பிரச்சனை கொடுக்குங்களாமா. எந்த ஒரு திசைகளுமே அதுக்குண்டான சரியான கால பருவங்களை வரணுங்க. ஒரு திசையை நடத்துகிற கிரகம் உங்களுடைய ஜாதகங்களை பலமாக இருக்கணுங்க. ஆட்சி, உச்சம், கேந்திரம், லாபம் இந்த ஸ்தானங்கள் அமைந்திருந்தாலும் தான் நல்ல பலன்களை கொடுக்குங்களாமா. அதனால் இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோணுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.